தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த நமக்கு பின்னாடி தெரியுதாங்க பார்த்தீங்களா, இந்த சகோதரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க தான் நம்ம நாம் தமிழர் கட்சியினுடைய ராமநாதபுரம் மாவட்டம் பாராளுமன்ற வேட்பாளர் நிற்காங்க. இந்த சகோதரி வந்து தமிழன்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அருமையான எடுத்துக்காட்டாக ஒரு அருமையான ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த காணொலியை நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க தமிழ் நெஞ்சங்களே.
அண்ணன் சீமானின் துணிவு எனக்கு இருக்கிறது, அண்ணன் சீமானின் தைரியம் இருக்கிறது, என்னை சேர்ந்த கூட்டம் இங்க இருக்கிறது. யாரை கண்டு பயம்? யாரை கண்டு பயம்? தமிழனுக்கு பயம் கிடையாது, தமிழனுக்கு பயமே கிடையாது. பயமுறுத்துவான், மத்தவங்க பார்த்து பயப்படணும். அந்த லெவலுக்கு நம்ம ஒர்க் பண்ணணும்.
தமிழ் நெஞ்சங்கள் அனைவரும் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம் ஒன்றே ஒன்று தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகளையும் தங்கைகளையும் எப்படியாவது அச்சுறுத்தி விட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த பிஜேபிக்காரன் இந்த திமுககாரன் சேர்ந்துக்கிட்டு எண்ணெய் ரைடு விடுறது, விவசாய சின்னத்தை பிடுங்குறது, ஐயா ஸ்டாலினை பற்றி வேற எவனா தவறாக ஒரு பதிவு போடுவான். அந்த பதிவை நம்ம நாம் தமிழர் கட்சி தம்பி பகிர்ந்துக்க தான் செய்வான். உடனே அவன் மேலே ஐயா ஸ்டாலின் சட்டம் பாஞ்சிரும். மித்த இந்த ரேப்பு பண்ணுதவன் கொலை பண்ணுதவனா விட்டுருவாங்க. இந்த இதை ஷேர் பண்ண பார்த்தீங்கன்னா, ஒரு கருத்தை ஷேர் பண்ணதுன்னு மாத்திரம் சட்டம் கிட்டுக்கு புடியாக பாஞ்சு இருபது நாள் சிறை, முப்பது நாள் சிறை நாம் தமிழர் கட்சி அப்படின்ட்டு பிடிச்சி வச்சிருவாங்க. இதுக்கு தான் நம்ம ராமநாதபுரம் மாவட்ட பாராளுமன்ற வேட்பாளர் அந்த அந்த சகோதரி அவர்கள் வந்து ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. இவன் ரைடும்பான், சின்னத்தை பிடுங்குவான், உன் மேலே கேஸ் போடுவான், நீ பயந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த பேலப்புறம் இப்படி தான் மக்களே, தம்பிகளை அச்சுறுத்திடலாம், அடைக்கலாம், ஒடிக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே எவனும் அச்சுறுத்தியும் அச்சுறுத்த பட முடியாது, அடக்கவே முடியாது. நீ ரெண்டு பேர் மேலே கேஸ் போடுறத நான் கூட இன்னும் ரெண்டு துட்டை சேரதாண்டா பண்ணுவோம், அப்படி தான் செய்வோம். ஏன்னா அவன் போட்டவனை பிடிக்க முடியல. நாம் தமிழர் கட்சிக்கார தம்பி வந்து ஷேர் பண்ணிப்போம், உடனே அவன் மேலே கேஸ் பஞ்சிரும். போங்கடா உங்களை அதை தாண்டா பண்ண முடியும். தம்பி தங்கைகளே, இன்னொன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த திமுக கார பையன் நம்ம மேலே வழக்கு பதிவு பண்ணி அச்சுறுத்துதான், பிஜேபிக்காரன் இதை பிடுங்க அதை பிடுங்கன்னு நினச்சி நம்ம அச்சுறுத்திடக்கூடாது. நம்ம அவனை அச்சுறுத்தலாம், ஆனால் எப்படி அச்சுறுத்தணும்னு சொல்லுங்க கேளுங்க. அடித்து தான் அவனை அச்சுறுத்தணும், இல்லை அவனை அவன் மீன் வன்முறை செலுத்தணும் அப்படிங்கிற நம்ம நோக்கம் இல்லை. நம்ம வந்து களத்தில் நின்று தேர்தல் நின்று அவனை அச்சுறுத்தி காமிக்கணும். என்னடா சின்னத்தை பிடுங்கணும், அவனை அச்சுறுத்தணும், அவளை வழக்கு பதிவு பண்ணணும், இவ்வளோ கூட்டம் கூடுது, மறுபடியும் இதை விட சின்னத்தை பிடுங்கணும், இதை விட அதிகப்படியான வாக்கு வாங்க அப்படின்னு அவன் பதறணும். அப் அந்த பயத்தை அவனுக்கு காமிக்கணும் தமிழ் நெஞ்சங்களே.
எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலான்.